ரத்து செய், ரத்து செய், வக்ஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய். சட்டத்தை காப்பாற்று. ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஒரு விதத்திலே வெறுப்பு அரசியலை மையமாக கொண்ட அரசியலாக பாஜக தன்னை கட்டமைத்திருக்கிறது. இது பாஜகவுடைய அரசியல் கிடையாது, RSS உடைய அரசியல். பாஜகங்கிறது ஒரு டம்மி பீஸ், பட் ரியல் ஸ்டோரிங்கிறது நம்ம RSS தான். RSS உடைய வேலையே சிறுபான்மை மக்களை, 30% இருக்கின்ற சிறுபான்மை மக்களை, சீக்கிய, கிறிஸ்தவ, முஸ்லிம் மக்களை அதிகாரமற்றவர்களாக மாற்ற வேண்டும் என்பது RSS உடைய கொள்கையே. இஸ்லாமிய சகோதரர்களிடமிருந்து வக்ஃப் வாரிய நிலங்களை பிடுங்க வேண்டும். பிடுங்கி அதை யார் கையில கொடுக்கணும் கேட்டீங்கன்னா அதானி அம்பானி கையில கொடுக்கணும். தொடர்ந்து சிறுபான்மை மக்கள் மீது பொய்களையும் பரப்பி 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 RSS வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறது. அதை எதிர்த்து நிற்க வேண்டிய மிகப்பெரிய பயணத்திலே உங்களோடு நாங்கள் என்றும் இருப்போம். ராகுல் காந்தி அவர்களும் அருமைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து நீதிமன்ற வாசலிலே நின்று போராடுவோம் என்பதை தெரிவித்து உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றிய அரசின் சார்பாக வக்ஃபு சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்திலே அறிமுகம் செய்யும் பொழுது நமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அதிலே கலந்து கொண்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் இஸ்லாமிய சமுதாய மக்கள் பாதிப்படைவார்கள், வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்கப்படும் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்கின்றோம். அதற்கு மேலாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார் எங்களுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் இந்த மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தை வாபஸ் வரக்கூடிய வகையில முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஏன்னா இது வந்து ஒரு சமுதாயத்தையோ ஒரு மதத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு போட்ட சட்டம். அந்த சட்டத்தில் என்ன சொல்லுது? அவங்க சொத்தை அவங்க பராமரிச்சுக்கிறாங்களே தவிர அடுத்த சொத்தை வந்து அவங்க வந்து கேட்கல. இது கூட அவர் மோடிக்கு தெரிய மாட்டேங்குது. ஸ்டாலின் ஐயா உறுதியாக இந்த வக்ஃபு சட்டத்தையும் வாபஸ் வாங்க வைப்பாரு. சுப்ரீம் கோர்ட் மூலமாக நமக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.